குடித்தண்ணீர் பிரச்சினை குறித்து பெண்கள் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் சிவவி மெய்யநாதனிடம் தெரிவித்ததை அடுத்து உடனே சம்பந்தப்பட்ட துறை அதிகாரியிடம் பேசி புகார் தெரிவித்த பெண்களையும் அதிகாரியிடம் பேச வைத்த சம்பவம் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அருகே திருநாளூர் தெற்கு கிராமத்தில் புதிதாக கட்டப்பட்ட ஊராட்சி மன்ற அலுவலக கட்டிடம் திறப்பு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் அமைச்சர் சிவவி மெய்யநாதன் வருகை தந்து புதிய கட்டிடத்தை திறந்து வைத்தார். தொடர்ந்து நிகழ்ச்சி முடிந்து அவர் புறப்பட்ட போது அங்கிருந்த பெண்கள் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சரை சூழ்ந்து கொண்டு, அமைச்சர் ஐயா, எங்களது எம்ஜிஆர் நகர் பகுதியில் பல ஆண்டுகளாக குடித்தண்ணீர் வரவில்லை. இதுகுறித்து பலமுறை அதிகாரிகளிடம் தெரிவித்தும் குடித்தண்ணீர் இன்னும் எங்களது பகுதிக்கு வரவில்லை என்று கூறினர். இதனையடுத்து அமைச்சர் மெய்யநாதன் உடனடியாக சம்பந்தப்பட்ட துறை அலுவலர், திட்ட அலுவலரிடம் செல்போனில் தொடர்பு கொண்டு திருநாளூர் தெற்கு பகுதியில் உள்ள எம்ஜிஆர் நகர் பகுதியில் பல வருடங்களாக தண்ணீர் வரவில்லை என்று அப்பகுதி மக்கள் புகார் தெரிவித்துள்ளனர். இது குறித்து என்ன நடவடிக்கைகள் எடுத்துள்ளீர்கள் என்று கேட்டறிந்தார். அதற்கு செல்போனில் ஒரு முனையில் அதிகாரி பதில் தெரிவித்து வந்த நிலையில் உடனடியாக அமைச்சர் அந்த செல்போனில் பேசுபவரிடம், இந்த புகார் கூறிய மக்கள் என் முன்புதான் இருக்கிறார்கள், நீங்களே அவர்களிடம் பேசுங்கள், அவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்று கேளுங்கள் என்று செல்போனை அங்கிருந்த பெண்களிடம் கொடுத்துவிட்டார். அந்த பெண்கள் அந்த அதிகாரியிடம் பேசுகின்ற போது, நீங்கள் செய்து தருகிறேன் செய்து தருகிறேன் என்றுதான் கூறுகிறீர்கள், ஆனால் இதுவரை செய்து தரவில்லையே என்று ஆதங்கத்தை வெளிப்படுத்தினர். அப்போது அமைச்சர் மெய்யநாதன், விரைவில் உங்கள் பகுதிக்கு குடித்தண்ணீர் வழங்க அனைத்து துறை அதிகாரிகளிடம் பேசிவிடுகிறேன், விரைவில் உங்கள் பகுதிக்கு குடித்தண்ணீர் வரும் என்று கூறி அருகே இருந்த அறந்தாங்கி ஊராட்சி ஒன்றிய ஆணையர் அரசமணியிடம் குடித்தண்ணீர் பிரச்சினை குறித்து கேட்டறிந்து உடனடியாக அப்பகுதியில் பொதுமக்களுக்கு இடையூறு இல்லாமல் குடிநீர் கிடைத்திட உரிய வழிவகை செய்ய வேண்டும் என வலியுறுத்தினார். அமைச்சரிடம் புகார் தெரிவித்த அடுத்த நொடியே சம்பந்தப்பட்ட அதிகாரியிடம் அமைச்சர் செல்போனில் பேசி உடனடியாக பொதுமக்களின் குடிநீர் தேவையை பூர்த்தி செய்ய நடவடிக்கை எடுத்த செயல் பொதுமக்கள் இடையே மிகுந்த வரவேற்பை பெற்றது.
தண்ணியை குடிக்கிறது கூட இல்லையா, பிள்ளைங்க ஸ்கூலுக்கு அனுப்ப முடியல, ரொம்ப சிரமப்படுறாங்களாம்.
இன்னைக்கெல்லாம் வீட்டுலதான் பசங்க இருக்காங்க.
தண்ணி பிரச்சனை தீர்ந்து போச்சு. இருங்க ஒரு நிமிஷம், அந்த மக்கள்கிட்ட பேசுங்க. யார் மாதிரி பேசுறீங்க? இந்த ஒரே ஒரு நிமிஷம் இருங்க, நீங்க கேட்டுருங்க. பேசுமா பேசுமா.
எப்பதான் நீங்க செய்வீங்க? எத்தனை மாசத்துக்கு தான் செய்வீங்க?
சரி பேசு பேசு. சரி, உயர் அதிகாரி.
எங்க இடத்துல நீங்க இருந்தாலும் உங்களுக்கு தெரியும் அந்த வழி.
சரி சரி.
பொறுமையா பேச. அதிகாரி
எவ்வளவு கோவமா இருக்காங்க பாத்துக்கங்க.
ஒரு வருஷம் 1.5 வருஷம் ஆச்சு.
ஆமா, இங்க பாருங்க, எல்லாம் சுத்தி நிக்கிறாங்க.
எங்களுக்கு நாங்க உங்களை கடவுளா நினைக்கிறோம்.
இருங்க, அவங்க சொல்றது கேளுங்க.
எங்களுக்கு அது மட்டும்
நான் உங்களை கடவுளா நினைக்கிறாங்களாம்.
கடவுளா தான்
ஆமா, தான் பேசுங்க. நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க, பேசுங்க.
வேலை நேரத்தோட அனுப்ப முடியல தண்ணி பிரச்சனைனால. மேம், நீங்க வந்து எங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப நன்றி. நாங்க ரொம்ப மறக்கவே மாட்டோம் மேம்.
மறக்க மாட்டேன்னு Very good.
இல்ல, அங்க ரெண்டே விஷயம் தான். ஒண்ணு தண்ணி, அந்த
ரொம்ப தண்ணி, அந்த ரோடு தான்.
மற்றபடி எங்களுக்கு நாங்கள் எந்த குறையுமே நாங்கள் கேட்கல.
சரி சரி சரிங்க மேம், கேட்டுக்கோங்க. சரி, பண்ணி கொடுத்துருங்க. அது அந்த யாரோ தப்பா சொல்லியிருக்காங்க தண்ணி இருக்குன்னு சொல்லி. ஓகே ஓகே, சரிங்கம்மா, வெரி குட். அப்படிதான் பேசணும். அவங்க உயர் அதிகாரிமா.
நீங்க ஆவேசம்.
இருங்க, இருங்க. சரி சரி சரி, நான் பாத்துக்கிறேன் பாத்துக்கிறேன். சரி பாத்துக்கிறேன். வந்தாச்சு வந்தாச்சு.
சரி சரி
ஏற்பாடு
இதே பிரச்சனை தான் எங்களுக்கும். சப்பானி குடியிருப்பு தண்ணி இல்ல, ரோடு வசதி இல்ல. இப்ப மழை பெய்யும் உள்ள போகவே முடியல, ரொம்ப சிரமமா இருக்கு. பிள்ளைங்க எல்லாம் வலிக்கு ஸ்கூல் வர்றது வலிக்கு உள்ள விழுகுதுங்க.
தம்பி, வீடியோ கேமரா எவ்வளோப்பா இருக்கு?
ஊராட்சி மன்ற கட்டிடம் திறப்பு விழாவுக்கு அமைச்சர் வந்தார். எங்கள் திருநாளூர் எம்ஜிஆர் நகரில் 15 வருஷமாக குடிநீர் இல்லை. அதை அவர்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணால் அவர் நீர்த்தேக்க தொட்டி கட்டி ஒரு வருஷம் ஆச்சு. தண்ணி இப்போ செஞ்சு தந்துடுறோம்னு சொல்லியிருக்கிறாங்க. சொன்ன நீங்கள் அதை செஞ்சு கொடுத்துட்டா ரொம்ப நன்றி.
யாருக்கிட்ட பேசுனாங்க?
அமைச்சர்கிட்ட.
இல்ல இல்ல, அவரு யாருக்கிட்ட?
அமைச்சர் மேடத்துக்கிட்ட பேசினாங்க.
சரி.
அவங்க செஞ்சு தாரேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதை கொஞ்சம் விரைவாக செஞ்சு கொடுத்துட்டா தேவையில்ல.
எந்த பகுதி நீங்க சொன்ன பகுதி?
எம்ஜிஆர் நகர்.